அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
Welcome to our channel.
Welcome to our channel. பட ஃபர்ஸ்ட் டேல சொல்லியாச்சு.
First டேக்கில் சொல்லிட்டோம்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
நாங்கள் உங்கள் விஐபி கப்புள்ஸ்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதுக்கான வேலைப்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த ப்ராசஸ் நைட்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அதோட கிளிப் நான் போகிறேன் பாருங்கள். போட்டு ஒரு மணிக்கே என்னை போட்டு கொண்டு சாவடிச்சிட்டான். இப்போ நாங்கள் வாங்கியிருக்க இன்க்ரீடியன்ஸ் வாங்கியிருக்க இன்க்ரீடியன்ஸ் வாங்கியிருக்க இன்க்ரீடியன்ஸ்
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
படிக்காத தற்குறிப்ப.
காட்டுறோம் என்னென்னு அதை வச்சு மேக் பண்ணுறோம். வாங்கப்போ பிள்ளையார் செய்ய போகலாம். இங்கே பாருங்க மக்களே, இந்த மண் ஐம்பது ரூபா. இந்த மண் இதெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து நாங்கள் செஞ்சது போக மிச்சம் தூக்கி போடுற மண். என்ன பண்ணுறது, நகர வாழ்க்கைன்னா இப்படி தான். ஏய், எதுக்குங்க நான் ஐம்பது ரூபா கொடுத்து போய் மண் வாங்கிட்டு வந்து பிள்ளையார் செய்யணும்? இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையார் இருக்குங்க. அப்படியே தும்பு கை மட்டும் வச்சா போதுங்க, பிள்ளையார் அப்படியே இருக்குங்க.
ஆமா ஆமா, இவர் பெரிய ப்ரூஸ்லி மச்சான், நீ அப்படிதான்டா இருக்க.
ம் கலாச்சிட்டாங்களாமா. ஓகே, நம்ம அப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த பூ, இது என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பிள்ளையார் வந்து ரொம்ப பிள்ளையார் கூடுவாங்க, அது ஏன் எதுக்குன்னா தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த பூ நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை, தேடி தேடி போய் நாங்களே பறிச்சுட்டு வந்தது. இதோட அவுட்புட்டும் நாங்கள் கடைசியாக காட்டுறோம் உங்களுக்கு.
ஒரு வீட்டுல இருந்து திருடிட்டு வந்துட்டான்.
திருடலாம் இல்லைங்க, போய் சொல்கிறேன். எனக்கு பெருசாக பொதுவாக கடவுள் நம்பிக்கையெல்லாம் சுத்தமாக கிடையாதுங்க. நான் எங்கள் வீட்டில் ஒரு ஜீவன் இருக்கு பாருங்க, அதுக்காக மட்டும்தான். பட் ஆனால் நீ நம்பிக்கை, பட் ஆனால் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. அதான் என்னோட கருத்து. எனக்கு சுத்தமாக கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த பிள்ளையார் மேலே வந்து எனக்கு ஒரு தனி ஈர்ப்பு.
ஏன்னா அவங்க பேரு
மட்டும் பேர் மட்டும் இல்லைங்க, பிள்ளையார் தான் எனக்கு பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. அது ஏன்னு தெரியாது. அது அவருக்கு வந்து சக்தி இருக்குது, அப்படி இது இருக்குது அப்படிலாம் கிடையாது.
பேர் தான் அதான்.
நான் அப்படிலாம் எந்த கடவுளையும் பார்த்ததில்லை. எந்த கடவுளுக்கும் சக்தி இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எப்படியோ அது ஓகே, தனியாக தான். ஓகே, ஃபைனலி நம்ம பிள்ளையார் ரெடி ஆகிட்டார்.
அந்த எலி நான் பண்ணுது.
ஆமாம், எலி எலி சைஸ்னா இன்னும் பன்னிக்குட்டி செஞ்சு வச்சுருக்காங்க. ஏய், நேரம் நிற்க வேண்டியது. ஆ ஓகே, நம்ம பிள்ளையார் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சில பல வச்சு ஏதோ பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டீட்டெயிலிங்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இதான் நம்ம பிள்ளையார் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இந்த பிள்ளையார்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது. உனக்கு வந்து பேர் தான் என்ன? ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. வடக்கில் போனால் நீ தான் தம்பி, முருகன் தான் அண்ணங்கிறாங்க, அவன் பேர் கார்த்தி நேரம் சொல்கிறாங்க. சொல்லு, உண்மையே சொல்லு. உனக்கு அங்கே போனால் ரெண்டு பொண்டாட்டி, இவருக்கு தான் ரெண்டு பொண்டாட்டிங்கிறாங்க. எனக்கு அது புரி சத்தியமாக புரியல. நம்ம ஊரில் இவர் கல்யாணமே ஆகாது, பிரம்மச்சாரிங்கிறாங்க. வடக்கு பக்கம் போனால் இவருக்கு ரெண்டு பொண்டாட்டிங்கிறாங்க. அந்த கதை அந்த இது எப்படி இங்கே ஒரு மாதிரி கதை அங்கே ஒரு மாதிரி கதை ஆகுதுன்னு எனக்கு புரியல. ம் சொல்லு.
தொந்தி
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
லட்டு வச்சிருக்கீங்களே, எனக்கு ஒரு லட்டு கொடு. இங்கே பாருங்க, ஏன்னா சாமி கும்பிடான்னு பேரில் ஒன்று செய்கிறாங்கல்ல, அவ்வளோதான். ரெண்டு நாள் தான், மூணு நாள் கொண்டு போய் தண்ணிக்குள்ள முக்கி கொண்டுருவாங்க தம்பி.
என்னடா சொல்றா?
இது இதுதான் வந்து ஆர்ப்பாட்டம். இவருக்கான நெக்லஸ்ங்க.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
இது வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா செஞ்சது. இது காஞ்சவன்னு போடுவோம், இப்போ போட்டோம்னா கை காலெல்லாம் உடைஞ்சிரும். இது வந்து இவருக்கான சிம்மாசனம். இதை நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து செஞ்சோம். இது மட்டும் இல்லை, இவருக்கு பின்னாடி ஒரு இது இருக்குது. இதை வந்து நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாம் கண்டு கண்டு வருது. ஃபுல்ஃபில். இது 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 நைட்டு ஒரு மணிக்கு. இது வந்து நாளைக்கு உட்கார போகிற ஒரு அவரோட அரியாசனம்.
யார் தருவார் இந்த அரியாசனம்?
எங்கடா தெரிய முடியுது?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஒன்று முப்பது தெரியுது தெரியுது. ஒன்று முப்பது மணிக்கு என்னை போட்டு படுத்தி அதை செஞ்சாலும் செய்யணும்னா ஓகே. நாளைக்கு இதில் வந்து தலைவர் உட்காந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து இப்படி பின்னாடி வருவார் அப்படி. அட்டகாசமாக இருக்கா?
அழகா இருக்கு.
ம்
நல்லா இருக்கா?
இதுதான் வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா போட்ட கோலம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நான் எப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஆ
என்ன அந்த ஒரு அக்கா ஒன்று இருக்கும்ல,
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரு நீயா?
ஆமாம். இந்த கோலத்துக்கு பேர் என்னங்க? கம்பி கோலமா?
யானைக்குளம்.
யானை கோலமா?
ஆமா,
யானை கோலம்னா இப்போ ரோஷினி கோலம்னு சொல்லுங்கள். இதுதாங்க நம்ம பிள்ளையாரோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்காரு ஜம்முன்னு. ராப்பகலாக உட்கார வச்சு சரி சரி இதெல்லாம் செஞ்சதுங்க. ஒன்றும் இல்லாமல் எல்லாம் செஞ்சதுங்க. எல்லாம் கிளிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம். இது வந்து சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் ஆக்கிச்சுன்னா அது இவங்களுக்கு பிடிக்காதான், எல்லாருக்கும் பிடிக்கல, இவங்களுக்கு தான் பிடிச்சிருக்கேன். ஏன் சிரிப்பு நீங்கள்?
ஐயோ காட்டாரி பல்லு ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
சிரிப்பு நீங்கள். இதுக்கு பேர் என்ன?
இதுவும் பிள்ளையாருக்கு இல்லை, இது இவங்களுக்கு.
இது வந்து ஆமை வடை, பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க.
தெரியுது, நீ மூடு.
இது வித்தியாசமாக சைஸில் இருக்குது. ரைட்டு. இப்போ அடுத்து வர்றது தான் special item for us.
Pillaiyar.
அந்த பிள்ளையார் இந்த பையலா திங்க போகிறாப்புல.
அஞ்சு உருண்டை.
அஞ்சு தான் வைக்கணுமா?
போதும் தானே?
சரி சரி, ஓகே. பூஜைக்கான ஐட்டம்லாம் ரெடி ஆகிடுச்சு. அருவா அருவா இல்லாத காரணத்தினால இதை வச்சு உடைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா வர மாட்டேங்குது.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
சரி, இவருக்கு தான் பூஜை. ஆ நாங்கள் ஃபுல்லாக விநாயகரை வந்து மண் வாங்கி செஞ்சு அதுக்கு பின்னாடி உள்ள டெக்கரேஷன் எல்லாமே நாங்கள் கைப்பட செஞ்சு பூஜை பண்ணியிருக்கோம்.
ம்.
விநாயகருக்காக இல்லை, எங்களுக்காக.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.